எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான காலையில் வந்து டிஃபன் சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். டிஃபன் சிம்பிளாக செய்கிறேன்னு சொல்லிட்டு என்னம்மா கூடலாம் வச்சுட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? இப்போ நம்ம வந்து மாடிக்கு போக போகிறோம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. சூப்பராக வந்து சாமந்தி பூலாம் பறிச்சுட்டு வந்து சாமிக்கு போடணும். நம்ம தோட்டம் வந்து கொஞ்சம் வேறு இடத்துக்கு மாற்றி நல்லா நீட் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த தோட்டத்தையும் வெறும் பூந்தோட்டம் மட்டும்தான். அந்த பூந்தோட்டத்தை பார்த்துட்டு பூ பறிச்சுட்டு வந்து நம்ம காலையில் வந்து டிஃபன் வந்து ஒரு ப்ரெட்டை வச்சு சூப்பராக செய்யலாம். வாங்க மாடிக்கு போகலாம். பாருங்கள் நம்முடைய பூந்தோட்டத்தை பாருங்கள், சாமந்தி பூந்தோட்டம் அழகாக இருக்குங்களா? அதனாலும் மூணு செடி இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு செடி ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்களேன், சின்ன தொட்டிங்களா, ஒவ்வொரு செடி தான், செடி ஃபுல்லாக பூ. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம் நம்ம ஒரு நாலஞ்சு வீடியோக்கு முன்னே. எல்லா பூவும் பறிச்சிட்டோம். மறுபடியும் பாருங்கள், எல்லாமே வெறும் பூ மட்டும் தான் வைக்கணும். நமக்கு தேவை பூ வந்து மெயின் பூ தான். அதனால் பூ மட்டுமே நம்ம வந்து தோட்டம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே மாடியில் வந்து வெறும் சாமந்தி பூ தான். அதே மாதிரி இந்த சாமந்தி செடியில் வந்து இங்கே பாருங்கள், சைடில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து செடி முளைச்சி வரும். இதை நம்ம அப்படியே விட்டுட்டா இது சின்ன தொட்டி இல்லைங்களா, சரியாக வராது. அதை எடுத்து நானே இந்த மாதிரி ஒவ்வொரு தொட்டியில் வந்து நாலு செடி மூணு செடி வச்சுருக்கிறேன். அது நல்லா கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பெரிய தொட்டியில் வச்சுக்கலாம். இப்படி ஒவ்வொன்றா வச்சுட்டா பூ நிறையா பூக்கும். குட்டி குட்டியாக இந்த மாதிரி நிறையா வச்சுட்டு கொஞ்சம் பெருசு பண்ணதுக்கப்புறம் வேறு தொட்டியில் மாற்றி வச்சிடணும். இந்த சாமந்தி பூவோட ஸ்பெஷலை பார்த்தீங்கன்னா உடச்சி வச்சாலும் வந்துடும், வேரோட பிடுங்கி எங்கே வச்சாலும் செடி வந்து சூப்பராக வரும். அதே மாதிரி நான் புதுசாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாம தானே போனோம் டூ வீலரில், ஒரு பெட்ரோல் பங்க் கிட்ட இருந்ததுங்க இந்த செடி. இது மாதிரி ஒன்று தான் நான் வந்து பிடுங்கிட்டு வந்து வச்சேன். இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டியில் வச்சேன். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக வச்சேன், அதுலேருந்து பிடுங்கி இதை வச்சேன். அதுக்கப்புறம் இப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், இப்போ எல்லாமே வந்து இந்த மாதிரி வச்சுட்டேன். இன்னும் வந்து இன்னும் ஒரு நாலஞ்சு தொட்டிக்கு வைக்கலாம். அந்த அளவுக்கு செடி வந்து கீழே இருக்குது. அதெல்லாம் பிடுங்கி தனியாக வச்சு இது எல்லாமே ஒரே சமயத்தில் பூத்துச்சுன்னா அழகாக இருக்கும் பூ பாருங்க.
தண்டு எவ்வளோ நீட்டு வருது ஒரே பூவுக்கு.
ஆமாம் த ஆமாம் இது வந்து மொட்டு. இது ஃபுல்லாக பூ வந்ததுன்னா அழகாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பூ எல்லாமே பறிக்க போகிறோம். ரொம்ப லேட் ஆச்சுன்னு வச்சுங்க, காஞ்சி போயிடுது வேஸ்ட்டாக. இன்றைக்கி நிறைய பூஜை ரூமுக்கு கட்டி போட்டு கோயிலுக்கு எடுத்துன்னு போகலாம். எல்லா பூவுமே கட் பண்ணிவிட்டு உங்களை காமிக்கிறேன். அப்புறம் இந்த ரெண்டு செடி பற்றி சொல்லலை உங்களுக்கு. இதுவும் அதே மாதிரி ஒரு செடி இருந்தது, பிடிங்கி ரெண்டு தட்டில் வச்சேன். ஆனால் இது வந்து இது வந்து நம்ம நாட்டு ச சாமந்தி குட்டி குட்டியாக இருக்குது. இது வந்து வேறு சம் சாமந்தி பெருசு பெருசாக வரும் வெள்ளைப்பூ பாருங்கள். இந்த மொட்டு ஃபுல்லாக விரிஞ்சதுன்னா நல்லா பெருசாக வரும் பூ.
நிறைய இருக்குது மொட்டு இதில் கூட.
ஆமாம், இது எல்லாம் பூக்கட்டுன்னு அதுக்கு இது எல்லாம் பூத்ததுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோ எடுக்கலாம்.
இது பாரு, இதில் பாரு, எத்தனை ம் ஏகப்பட்ட மொட்டு இருக்குது. அடுத்த இதுக்கு அது வந்துடும்.
ஆமாம், இதெல்லாம் பறித்து முடிக்கிறதுக்குள்ளே அது வரும், அதுக்கப்புறம் இது வரும். இப்போ நம்ம எல்லாம் பூ பறிச்சிடலாமா? ஏன்னா பொறுமையாக தான் கட் பண்ணணும். சின்ன சின்ன பூ இல்லை, கத்திரியில் ஒன்று ஒன்றா கட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். நான் கட் பண்ணிவிட்டு உங்களை கூப்பிட்றேன், அதுக்கப்புறம் வாங்க. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி இந்த கூடை நிறையா எடுத்துட்டோம். போதும், நம்ம வீட்டில் இருக்கிற ஃபோட்டோங்களுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். இந்த சின்ன செடிங்களை மட்டும் தான் எடுத்தோம், பெருசில் கொஞ்சம் எடுத்துட்டா மீதெல்லாம் அப்படியே இருக்குது. இன்னொரு நாளைக்கு நமக்கு தேவைப்படும் இல்லையா, செவ்வாய்க்கிழமை கூட நம்ம போட்டுக்கலாம். இல்லை ரெண்டு நாள் கழித்து காஞ்சிடுச்சுன்னா அப்போ போட்டுக்கலான்றதுனால இந்த பூ அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இந்த குட்டி செடிங்களே இவ்வளோ பூ வந்திருக்கு பாருங்கள்.
நம்ம போயிட்டு டிஃபன் செஞ்சு சாப்பிட்டு பத்து பீஸ் வந்து ப்ரெட் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ப்ரெட்டு வச்சு தான் இன்றைக்கி நம்ம உப்புமா செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ப்ரெட்டு வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
அதில் டிஃபன் இன்னைக்கு தானே bread upma.
ஆமாம் ஆமாம். ஆனால் அப்படியே பண்ணி கொடுத்துட்டா கூட சாப்பிட்டு ஒரு கிளாஸ் டீ குடிச்சிட்டா முடிஞ்சிடும் காலையில் நமக்கு. ஆனால் ஆ செய்யலாம்.
டிஃப்ரெண்ட்டாக செய். ஏற்கனவே பிரெட் ஆம்லெட் போட்டேன், ஆர்டினரியாக சும்மா ரோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆமாம், ஆ ப்ரெட்டு வச்சு நிறையா செய்யலாம். நான் கடாயில் வந்து நெய் தடவிட்டேன், சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம தோசைக்கல் தான்.
கடாயில் தோசைக்கல்.
இதில் ஒரு அஞ்சு ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணலாம். ரெண்டே முறை போட்டால் சரியாக போய்டும்னு நினைக்கிறேன். ஆ ம் ஆமாம்.
ம் ம் சரியா போயிடும். பத்து பீஸ் தான் வந்துருக்க.
இப்போ ஒரு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும், இன்னொரு பக்கம் வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அது மேலே வந்து கொஞ்சம் லைட்டாக நம்ம இந்த பக்கம் நெய் தடவிக்கலாம். நெய் வேணான்றாங்க நீங்கள் எண்ணெய் கூட தடவிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது வேணால் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம் தான். ப்ரெட்டு வந்து ஒரு பக்கம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
இன்னொரு பக்கம் ரோஸ்ட் ஆகணுமா?
ஆமாம், இதே மாதிரி அந்த பக்கமாக ஆகிடணும். ரெண்டு பக்கம் வந்து ப்ரெட்டு வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ என்ன இருக்கு?
இதே மாதிரி இருக்கிற ப்ரெட் எல்லாமே நான் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துடுறேன்.
ரோஸ்ட் பண்ணிக்கோ. ம்
அதுக்கப்புறம் நீங்கள் வரலாம். ப்ரெட்டெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோம். இது சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ப்ரெட்டு உப்புமாவுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிக்கலாம் இல்லை தாளிச்சிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சம் சீரகம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சால் மேலே தான் வரும். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் லேசாக செவந்த உடனே எடுத்து வச்சுக்கிற முந்திரி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். ப்ரெட்டு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அதான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நம்ம விருப்பம், சின்ன சின்னதாக போட்டுக்கலாம்.
இன்னும் சின்னதாக கூட போடலாம்ல? ம் சரி, இதே மாதிரி போட்டு செய்.
ம்
எல்லாத்தையும் கட் பண்ணிக்க, எல்லா பீஸும்.
பாருங்கள், வெங்காயம்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். அந்த உள்ளே இருக்கிற விதெல்லாம் எடுத்துகிட்டு மேலே சதை மட்டும் கட் பண்ணிக்கிட்டேன். இதை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வந்து வதங்கட்டும். தக்காளி வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு அந்த மசிஞ்சால் போதும். தக்காளி பாருங்கள், இப்படி அழுத்துனா நல்லா மசியணும், அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்து பச்சை மிளகா வர மிளகாலாம் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் தனியாத்தூள். நம்ம வாங்கியிருக்கிற ப்ரெட்டு பொறுத்து நீங்கள் உப்பு சேர்த்துங்க. ஸ்வீட்டாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்துங்க, உப்பாக இருந்ததுன்னா கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்குங்க. பார்க்குறாருன்னா இவ உப்பு வாரி போட்டுனுக்கிறாள் அப்படின்னு சரியாக போயிடும், சரியாக போயிடும், கவலைப்படாத.
இதோட என்ன பண்ணோம்?
இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக லைட்டாக தண்ணி சேர்க்கணும். நிறைய பேர் வந்து தண்ணி சேர்க்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்னா உதிர் உதிராக இருக்கும், சாப்பிட்றதுக்கே அதோட காரம் அதெல்லாம் பிடிக்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கணும். சும்மா ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சதை இது கூட சேர்த்துக்கலாம்.
இதுக்கு பேர் bread upma.
Upma உதுத்துட்டும் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
ம் உதுட்டது இது நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு.
ரவை உப்புமா மாதிரி நல்லாயிருக்கும் அது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கூட பார்த்தியா இந்த மசாலாலாம் ஓட்டும்.
ட்ரை ஆகிடுச்சு.
ஆ இதெல்லாம் நல்லா பிடிச்சா தானே காரம் உப்பெல்லாம் நமக்கு பிடிக்கும்.
ம்
பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ் இதை சேர்த்துக்கிறேன். அடுத்தது சோயா சாஸ். நம்ம வந்து அதிகம் செய்கிறது இல்லைங்களா, அதனால் வந்து பாட்டில் வாங்கின்னு வரல, இந்த மாதிரி பாக்கெட்டில் வாங்கிக்கிறது. ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ வாங்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் இருக்குது தானே, சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஒரு ஸ்பூனு
நல்லா மிக்ஸ் ஆகும். டேஸ்ட்டுக்கு தான் இதை சேர்க்கறது. நீங்கள் இதை சேர்க்காம கூட செய்யலாம். இதை சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் ஸ்வீட்டாக.
ம் நல்லாயிருக்கும். செய்யும் போதே அப்பா வந்து ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்ட்டாரு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான் காலையில் டிஃபன். காலையில் டிஃபனுக்கு ரெண்டு பேருக்கும் இந்த உப்புமா ஆளுக்கு பாதி பாதி பங்கு போட்டு சாப்பிட்ருவோம் ஒரே தட்டில்.
அவ்வளோதான் முடிஞ்சு.
முடிஞ்சுது. சிம்பிளாக இன்றைக்கி வந்து ப்ரெட்டு வச்சு ஒரு உப்புமா செஞ்சாச்சு. நீங்கள் ப்ரெட்டு வச்சு நிறையா செய்யலாம், விதவிதமாக செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையில் லைட்டாக டிஃபன் சாப்பிட்ணுன்னா இது போதும். நைட்டு சாப்பிட்னாலும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம் சிம்பிளாக. ஒரு எவ்வளோ ப்ரெட் பாக்கெட்டு?
முப்பத்தஞ்சு ரூபா பிரெட்டு.
முப்பத்தஞ்சு ரூபான்னா ஒரு நாலு பேருக்கு செய்யலாம். ஒரு பாக்கெட் ஃபுல்லாக போட்டால் இல்லையா?
ம் நாலு பேர் செய்யலாம். இது நம்ம பாதி தானே செஞ்சோம். பாதி பிரெட் ஆம்லெட் போட்டோம், பாதி இதுக்கு எடுத்துக்கணும்.
ஆ ஆமாம், அதனால் நாலு பேர் சாப்பிட்லாம் திருப்தியாக. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் எல்லாம் ஊற்றிருக்கிறோம்.
நான் சாப்பிட்டேன், சூப்பராக தான் இருந்தது.
இதில் முட்டை பொடி மாஸ் பண்ணி கலந்துன்னு வச்சுக்கோ, அது ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
ம் முட்டை கூட போடலாம் இதுலேயே உடச்சி ஊற்றி.
அதுவும் நல்லாயிருக்கும். ஆ அதுவும் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி உப்புமா செஞ்சு சாப்பிடுங்க. நம்மளை மாதிரி மாடி தோட்டத்தில் ஒரு ரெண்டு தொட்டி வச்சு ஒரு சாமந்தி செடி வச்சா கூட சூப்பராக நம்ம வீட்டு பூஜை ரூமுக்கு விளக்குக்கெல்லாம் பூ வைக்கிறதுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.